வந்து பெருநாய்க்கம்பாளையத்தில் இந்த ரெண்டு மூணு நாய் வச்சு வளர்த்துறாங்க. அப்போ வந்து ஒரு விசை நான் வந்து அவங்க வீட்டில் வந்து விசிட்டிங்க்காக ஜெபம் போகும்போது, ஜெபம் பண்ண போகும்போது அந்த நாய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பெருசு, என்னுடைய தோள் பக்கத்தில் நிற்குது, அவ்வளோ பெரிய நாய், முடியெல்லாம் நிறைய இருக்குது. அது ஒரு நல்ல அந்த ஏதோ வெரைட்டி நாய். அப்போ அதை பார்த்த உடனே என்னை ஃபஸ்ட்டு டைம் அது கத்துச்சு, அவ்வளோ சத்தம். அதுக்கு டைம் உடனே சரியாயிருச்சு. என் பக்கத்தில் வந்து நின்றுச்சு, அது மேலே கை வச்சேன், அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. உடனே அவங்கள பார்த்து சொல்கிறேன், ஐயோ ரொம்ப நல்லா இருக்கிற இந்த நாய் ரொம்ப நல்லா இருக்குது, இவ்வளோ இதுவாக வளர்த்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டேன். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அடுத்து அதனுடைய பெண் நாய் அதை பார்த்து, இது இப்போ மாசமாக இருக்குது பாஸ்டர், இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் குட்டி போட்டுரும், அதுக்கு குட்டி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்று தர்றேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே நான் சும்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதே போல் ஒரு நாலஞ்சு மாதம் தாண்டி ஒரு குட்டியை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஐயோ அந்த குட்டி அழகுனா அழகு, அவ்வளோ அழகு. எப்போவுமே நான் வந்து மோஸ்ட்லி இந்த நாய் பக்கத்துலேயே போக மாட்டேன். ஆனால் இந்த குட்டியை பார்த்த உடனே நமக்கே என்னாச்சு அப்படின்னா, ஸோ இது வளர்த்தலாமே, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு ரெண்டு நாள் வீட்டில் இருந்துச்சு. பாஸ்டம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த நாய், பின்னாடியே தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாள் பார்த்தேன், வீட்டுக்குள்ளே உச்சா அடித்து வைக்குது, கக்கா பண்ணி வச்சிருக்குது. நமக்கு எதை வேணாலும் சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த நாய் உச்சாவையும் நாய் கக்காவையும் நம்மளால் சமாளிக்க, நாத்தத்தை மட்டும் நம்மளால் பொறுத்துக்கவே முடியாது. இப்போ ஆசையாக கொண்டு கொடுத்துட்டு, இது உங்கள் வீட்டில் வளர்ந்துறது பார்க்கணும் பாஸ்டர், இது பெரிய நாய்க்குட்டியாக இருக்கிறத நாங்கள் பாஸ்டர் பாஸ்டர் நிறைய வார்த்தையை சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், பாஸ்டர் மாட்ட வேண்டாம், நம்ம கொடுத்துருவோம், நமக்கு இதெல்லாம் சரியாகாது அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னாங்கன்னா, ஐயோ கொண்டு கொடுத்தவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல, கொண்டு கொடுத்தவங்கள வருத்தப்படுத்தணும்னு நினச்சா நம்ம காலம் முழுவதும் வருத்தப்பட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு அது ஆகாது. ஒரே டிசைட் பண்ணு, ஃபோனை எடு, ஃபோனை எடுத்து அவங்களுக்கு கூப்பிட்டு, அம்மா தயவு செய்து உங்கள் நாயை எடுத்துகிட்டு போயிருங்க அம்மா, நீங்கள் எத்தனை ஆயிரத்துக்கு விற்றாலும் பரவாயில்ல, அது சந்தோஷம், எங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தீங்க. ஒரே முடிவு, ஒரே முடிவு. அதுவும் என் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப குட்டி பசங்களா, அவங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே எங்கே எதை கேட்குறாங்களோ இல்லையோ அந்த நாயை தான் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நாய், எங்கே அப்படி நாயோட விளையாடி அப்படி பழக்கமாயிட்டாங்க. நான் டிசைட் பண்ணிட்டேன், நீ ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி இதை கொண்டு போய் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க வந்து பாஸ்டர் இப்போ வர முடியாது, ஒரு வாரம் தாண்டி நானே ஆட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன் அப்படின்ட்டு அனுப்பியாச்சு. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, சிலர் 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 என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஐயோ நம்ம எப்படி அவங்கள வருத்தப்படுத்துறது, நம்ம எப்படி அதை நோ சொல்கிறது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை நம்ம மனிதர்களுக்காக இல்லை நோ அப்படின்ற அந்த வார்த்தை சொல்ல முடியல அப்படின்னா அதனுடைய துக்கத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த வேண்டாம் என்று சொல்லுகிற இந்த அபிஷேகம் வந்து நமக்கு எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக தேவை. ஆண்டவரே, என்னுடைய பிள்ளையா இருக்கலாம், நானா இருக்கலாம், ஒரு காரியத்தை முதல்ல என்னன்னா அது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, இதனால ஒரு விளைவு வருவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கிருபையை தாருங்க, அதை தைரியமாக நான் என்ன சொல்லணும் சொல்லுங்களேன், தைரியமா மனசுல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணணும், இது எனக்கு அவசியம் இல்லாத ஒன்று, இது நோ, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு வேண்டாம். அப்படியே கையை